நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் தொடங்கப்பட உள்ள நிலையில் 24ஆம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு நடுவண் அரசு அழைப்பு விடுத்துள்ளது. நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் வரும் 25ஆம் தேதி தொடங்குகிறது. இந்த குளிர்கால கூட்டத்தொடர் வரும் டிசம்பர் 20ஆம் தேதி வரை நடைபெறும். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை இரு அவைகளிலும் நடத்த குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கியுள்ளதாக நாடாளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். மேலும் நவம்பர் 26ஆம் தேதி நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் அரசியல் சாசனத்தின் 75ஆம் ஆண்டு விழா சிறப்பாக கொண்டாடப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரையொட்டி வரும் 24ஆம் தேதி அனைத்துக் கட்சி கூட்டத்திற்கு நடுவண் அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இதன்படி 24ஆம் தேதி காலை 11 மணிக்கு அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெற உள்ளது. அதில் நாடாளுமன்ற கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது குறித்து நடுவண் அரசு சார்பில் கோரிக்கை வைக்கப்பட உள்ளது. வக்பு சட்ட திருத்தம் உள்ளிட்ட முக்கிய சட்ட முன் வரைவுகளை நிறைவேற்ற அரசு முனைப்பு காட்டி வரும் நிலையில் பல்வேறு முக்கிய பிரச்சினைகளை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன.